ஏய் சோட்டு, பாத்தியா இன்னைக்கு நம்மளுடைய நோட்டீஸ் போர்டுல கொடைக்கானல் கூட்டிகிட்டு போறோம்னு போட்டிருக்காங்க. ஜாலியா இருக்குல்ல? நீ போயிருக்கியா கொடைக்கானல்? நான்லாம் போனதே இல்ல. கூட்டிட்டு போனாங்கன்னா ஜாலியா போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஏ அப்படியாடி, நான் கவனிக்கவே இல்லையே. சரி சரி, பிரேக் டைம்ல போய் நானும் பார்க்கறேன். Good morning miss.
Good morning miss. Ah good morning good morning. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹோம்ஒர்க்லாம் கரெக்டாக முடிச்சிட்டிங்களா?
என்னடி பட்டு, என்ன ரெண்டு பேரும் அப்படி ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? சரி சரி, கிளாஸ கவனிங்க, அப்புறம் பேசிக்கலாம் எதா இருந்தாலும்.
அது ஒன்றும் இல்லைங்க மிஸ், நான் வரப்ப போர்டு பார்த்தேன். நோட்டீஸ் போர்டில் கொடைக்கானல் போகிறதா போட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நானும் பேசிகிட்டு இருக்கிறேங்க மிஸ்.
அதுவா, அது வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இல்லம்மா, சிக்ஸ்த்ல இருந்து தான் கூட்டிட்டு போறாங்க. நீங்களும் அடுத்த வருஷத்துல இருந்து போகலாம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன கிளாஸோ அதை கவனிக்கலாம், சரியா? அதையே பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
அப்போ எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போகலையா? சிக்ஸ்த்துலேருந்து தான் கூட்டிகிட்டு போகிறாங்களா? சரி சரிங்க மிஸ். நானும் கொடைக்கானல் போகணும். டேய் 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 பட்டு, ஏன்டி ஸ்கூல்ல இருந்து வந்ததும் வராம ஏன்டி இப்படி அழுதுகிட்டு இருக்க? என்னடி ஆச்சு? ஸ்கூல்ல மிஸ் ஏதாவது ஒன்று அடிச்சிட்டாங்களா? இல்லம்மா, ஸ்கூல்ல சிக்ஸ்த் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து மட்டும்தான் கொடைக்கானல் கூட்டிகிட்டு போறாங்களாம். ஃபிஃப்த்ல எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்களாம். எனக்கும் ஆசையா இருக்குமா கொடைக்கானல்லாம் போய் சுத்தி பார்க்கணுன்ட்டு. ஏ குப்பை, இதுக்கு தான் அழுதுகிட்டு இருக்கியா? நாமளும் லீவு வருதுல்ல, நாமளும் கொடைக்கானல்லாம் போகலாம் சரியா? கொஞ்சம் அமைதியாக அழுவாம இரு, போயிட்டு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சு வை சரியா? அப்பா வரட்டும், எல்லாம் கேட்டு கேட்டு நம்ம லீவுலையும் நம்மளும் கொடைக்கானல் போயிட்டு வரலாம் சரியா? நிஜமாக தான் சொல்கிறீங்களாம்மா? நாமளும் கொடைக்கானல் போகிறோமா? ஏ ஜாலி, இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லி நான் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன். ஏ ஜாலி.
என்னம்மா
என்னம்மா கொடைக்கானல் கூட்டிட்டு வரணும் இப்படி ஒரு கிராமத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க? இங்க அப்படி பார்க்கறதுக்கு என்ன இருக்கு? அங்கேயாவது பாத்தீங்கன்னா நிறைய நீர்வீழ்ச்சி இருக்கும், அழகழகா இடமெல்லாம் இருக்கும். இந்த கிராமத்துல போய் என்னமா இருக்க போகுது? போச்சு போச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன், நான் கொடைக்கானல் போறேன் கொடைக்கானல் போறேன்னு. இது மாதிரி ஒரு குப்பை கிராமத்துக்கு வந்தேன்னு தெரிஞ்சதுன்னா என்ன எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. போங்கம்மா, நான் என்னம்மா பண்றது, என்ன இப்படி ஏமாத்திட்டீங்களே. ஏ என்னடி என்னடி பட்டோ, இப்போ என்ன கொடைக்கானல் போனா என்ன, அந்த கிராமத்துக்கு வந்தா எல்லாம் இங்கேயும் அப்படிதான் இருக்குது. நீயும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவ பாரு. போய் தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு எல்லாம் சரியாயிரும். அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு ஊரை சுத்தினா ரொம்ப ஜாலியா இருக்கும். போக போக உனக்கு இந்த இடம் பிடிக்கும். கொஞ்சம் பேசாம வா போலாம்.
ஏ வாங்க மக்களே, வாங்க வாங்க. வா பட்டு, என்ன கிராமத்து பக்கமே வரமாட்டேன் வரமான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துருப்ப போல் இருக்கு. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வந்தியா? சரி வா வா, இன்னைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா அந்த ஊரையெல்லாம் நான் உனக்கு சுத்தி காமிக்கிறேன், சரியா? இவங்கெல்லாம் யாருன்னு உனக்கு தெரியுதா பட்டு? இவங்க தான் உன் சின்ன வயசுல இருந்தே உன் கூட ரொம்ப க்ளோஸா ஃப்ரெண்டா இருந்தாங்க. இவங்களெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஏ பட்டு, எங்களெல்லாம் மறந்துட்டியா? நீ குழந்தையில இருந்தே எங்க கூட தான் நீ விளையாடிட்டு இருப்ப. இப்பெல்லாம் பெரிய பிள்ளையானது எங்களெல்லாம் மறந்துட்ட. என்ன பட்டு திரு திருன்னு முழிக்கிற? எங்களெல்லாம் உனக்கு அடையாளம் தெரியலையா? சரி சரி விடு. இன்னைக்கு நீ தாத்தா நாங்க எல்லாமே ஜாலியா மாட்டு வண்டியில இந்த ஊரை சுத்தி பாக்குறோம், சரியா? போலாமா?
மாட்டு வண்டி மாட்டு வண்டி ரெண்டு மாடு பூட்டின வண்டி, குதிச்சு குதிச்சு ஜாலியாக ஊரை சுத்தி பார்ப்போம். ஏ ஓடுங்க ஓடுங்க, வேகமா ஓடுங்க, குதிச்சு குதிச்சு ஓடுங்க. என்ன பட்டு, என்ன குட்டிங்களா, ரொம்ப பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த மாட்டு வண்டியில போக? இதே மாதிரி டெய்லியும் லீவ்ல என்ஜாய் பண்ணலாம், ஓகேவா?
ஏய் ஜாலியா இருக்குப்பா. நான் இது மாதிரிலாம் மாட்டு வண்டிலாம் போனதே இல்லையா, காரு பஸ் இப்படி தான் போயிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் மாட்டு வண்டியில போறேன். ரொம்ப ஜாலியா இருக்குப்பா. தாத்தா தாத்தா ரொம்ப நல்லா இருக்கு தாத்தா. நான் கிராமம்னா என்னமோ ஏதோ நினைச்சேன், ரொம்ப ஜாலியா இருக்கு. டெய்லி என்ன இப்படி மாட்டு வண்டியில கூட்டிட்டு போறீங்களா? இனிமேல் ஸ்கூல் லீவ் விட்டா லீவுக்கு நான் கிராமத்துக்கு தான் வருவேன். வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா நான் விளையாட போறேன். இந்த ஊரையெல்லாம் சுத்தி பார்க்க போறேன். சரியாங்க தாத்தா, என்ன கூட்டிட்டு போறீங்களா? என்ன பட்டு எங்க கிராமம் எல்லாம் பிடிச்சிருக்கா? எப்படி ஜாலியா இருக்கு பாத்தியா? இப்படிதான் நாங்க டெய்லியும் ஸ்கூல் விட்டு வந்துட்டு மாட்டு வண்டியில தான் வீட்டுக்கே வருவோம். எவ்வளவு குதிச்சு குதிச்சு வரணும், எவ்வளவு ஜாலியா இருக்குன்னு தெரியுமா? நீ நல்லா என்ஜாய் பண்ணின்னு நினைக்கிறேன்.
<laughs> பாத்தீங்களா எவ்வளோ அருமையா இருக்கு. அப்படியே ரெண்டு மாட்டை கட்டி மா ரோட்ல ஓட்டுனா என்ன ஜாலியா இருக்கும் தெரியுமா? இனிமேல் லீவு விட்டா வந்துரு கிராமத்துக்கு, நம்ம ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட இந்த ஊரை நல்லா சுத்தி பார்க்கலாம், சரியா?
ஆஹா எவ்வளவு அருமையா இருக்குது கிராமம்னா இதுதான் கிராமம். எங்க டவுனுக்குள்ள எல்லாம் வெறும் கட்டடம் கட்டடமா பார்த்துட்டு இங்க வந்து பச்சை பசேர்னு பார்க்க கண்ணுக்கு எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு. இனிமேல் ஸ்கூல் லீவ் விட்டா நான் இங்க தான் வருவேன். ஏ பட்டு பாத்தியா எங்க கிராமம் எப்படி இருக்குன்னு? இனிமேல் லீவு விட்டா நீ இங்க வந்துடுற, நம்ம எல்லாம் சேர்ந்து நல்லா மாட்டு சவாரி குதிரை சவாரின்னு எல்லாம் போலாம், ஜாலியா இருக்கும். சரியா? என்ன பட்டு கிராமம் எப்படி இருக்கு, எல்லாம் பிடிச்சிருக்கா? இப்ப அம்மா சொன்னா அது கரெக்டா தானே இருக்கும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா இல்லையா? இனிமேல ஸ்கூல் லீவ் விட்டா மறக்காம தாத்தா பாட்டி இருக்கிற அந்த கிராமத்துக்கு தான் வரணும். சரியா? உனக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா அம்மா சூப்பரா இருக்குமா இடமெல்லாம். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு மறக்காம நாளைக்கு இந்த கிராமத்தை பத்தி சொல்லுவேன். அடுத்த லீவ்ல என் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு வருவேன். ரொம்ப ஜாலியா இருக்குமா. சரி பிங்கி, உனக்கு இந்த கிராமம் ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூட்டிட்டு வா, மறுபடியும் நம்ம பார்க்கலாம். சரியா? ஓகே பாய், மறுபடியும் சந்திக்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன மாதிரியே கொடைக்கானல் ஊட்டி தான் போகணும்னு அடம் பிடிக்கிறீங்களா நீங்களும்? கவலையே படாதீங்க. உங்களுக்கும் கிராமத்தில் யாராவது தெரிஞ்சவங்க தாத்தா பாட்டிலாம் இருந்தாங்கன்னா மறக்காம அங்கே போய் பாருங்க. நிறைய இயற்கை காட்சிகள், மாட்டு வண்டி சவாரின்னு ஜாலியாக போகலாம். நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி கிராமத்துக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. பிடிச்சிருந்த லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.